வீட்டில் செடியெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தாங்க கொஞ்சம் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து வீட்டுக்கு முன்னாடி நல்லா க்ளீன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. ஆல்ரெடி கொஞ்சம் செடியுமே வாங்கிட்டு வந்து வச்சிருந்தேன். இப்போ புதுசாக மழை பெய்யறதுனால இந்த சீசனுக்கு புதுசாக செடி வாங்கிட்டு வந்து வச்சுட்டா நல்லா தழைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு ரோஸ் செடியும் ஒரு பாரிஜாத செடி, ஒரு ஜாதி முல்லைக்கொடி இதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேங்க. கையோட அதெல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த எல்லாருமே ரெடி பண்ணி எடுத்து க்ளீன் பண்ணிட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி கொஞ்சம் மல்லிகைப்பூ செடி, செண்பக பூச்செடி, செவன் டேஸ் ரோஸ் செடி, அது இல்லாமல் நார்மல் பட் ரோஸ் செடி, இந்த மாதிரி கொஞ்சம் நிறைய செடியெல்லாம் வச்சுருக்கேன். அது இல்லாமல் கத்தாழை, இந்த நாகதாளி, பொடுதலை, இந்த மாதிரி கேசவர்த்தினி, இந்த மாதிரி மூலிகை செடியுமே கொஞ்சம் கொஞ்சம் பாட்டில் வச்சுருக்கேன். நல்லா டார்க் ரெட் கலரும் டார்க் ஃபேண்டா கலரும் கண்ணை பறிக்கிற மாதிரி இருந்துச்சுங்க நர்சரியில். பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சி போச்சு. சரி அதுவுமே வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அதுதாங்க வாங்கிட்டு வந்திருந்தேன். கையோட க்ளீன் பண்ணி எல்லாமே கார்டனிங்காக எல்லாம் புல்லெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு கல்லெல்லாம் எடுத்து ஓரமாக போட்டுட்டு எல்லா செடியும் வச்சாச்சுங்க. இதுக்கு ஃபர்ஸ்ட்டு செடி வைக்கிறதுக்கு முன்னாடி பாதுகாப்புமே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வலையுமே வாங்கிட்டு வந்தது. சுற்றியும் நல்லா பாதுகாப்பாக அடிச்சு விட்டாச்சுங்க. இந்த மழை சீசனுக்கு எந்த செடி வச்சாலும் நல்லா தழைஞ்சு வந்துடும். அதனால தான் சரி இப்போ கையோட விட்டுட்டா பெண்டிங் ஆகிடும்னு சொல்லிட்டு அந்த வேலையை கையோட முடிச்சாச்சு. பாப்பாவுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக செடிக்கெல்லாம் தண்ணி எடுத்து ஊற்றிட்டு இருந்தாங்கங்க. என்னோட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க.